பல்வேறு மக்கள் நல பணிகளில் ஈடுபட்டிருக்கும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜீவன் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி சேகர் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி மட்டுமல்லாது இந்த பகுதி மக்களும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு ஆதரவு அளி தொடர்ந்து ஆதரவு அளித்திட வேண்டும் என கூறி நான் இந்த நிகழ்வில் நான் உரையாற்றினேன்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தொடர் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தமிழக அரசுக்கு தேவையான ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வராதனால தமிழக அரசு இந்த நிதி பற்றாக்குறை திட்டம் சிக்கல் இருக்கு. என்ன நாடாளுமன்றம்.
வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடர் பொறுத்த பொறுத்தவரைக்கும் பட்ஜெட் குறித்த அறிவிப்புகள் தான் இருக்கும். இதில் முக்கியமா நம்ம என்ன நாங்க முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதலமைச்சர் மட்டுமல்லாத நம்முடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து இயக்கங்களின் தலைவர்கள் அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து நம்முடைய ஒன்றிய அரசு இந்த நம்முடைய தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய நிதியை அவர்கள் வழங்குவதில்லை. குறிப்பாக பேரிடர் நிதி, சென்ற ஆண்டு நடைபெற்ற அந்த ஃபெங்கல் புயல், அந்த ஃபெங்கல் புயல் அதனால் வட தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாயின. நம்முடைய தமிழக முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி பேரிடர் நிவாரண நிதியை ஒன்றிய அரசு வழங்கிட வேண்டும், உடனடியாக இரண்டாயிரம் கோடி வழங்க வேண்டும் என்று கோரினார். அதற்கு முந்தைய வருடம் மிச்சாங் புயல், அதனால் தென் மாவட்டங்கள் மிச்சாங் புயல் அது அது வட மறுபடியும் சென்னை சென்னை மட்டுமல்லாது வட மாவட்டங்களை பாதித்தது. தென் மாவட்டங்களில் வெள்ளை சேதாரம், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம். அப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதியாக கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஒன்றிய அரசிடம் கேட்டார். இதுவரைக்கும் சென்ற ஆண்டு அந்த பெங்கல் புயலுக்கு ஒரு ரூபாய் கூட நமக்கு வரவில்லை. உச்ச நீதிமன்றம் தலையீட்டுக்கு பிறகு அந்த மிச்சாங் புயல் நிவாரணத்திற்கு வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை மட்டும்தான் அவர்கள் ஒன்றிய அரசு வழங்கினார்கள். நமது கேட்டது கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி, அவர்கள் வழங்கியது இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. அது மட்டுமல்லாது பல் தமிழ்நாட்டின் பல்வேறு திட்டங்கள், தமிழ்நாட்டு அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு மக்கள் நல திட்டங்கள், நீங்கள் உங்களுக்கு சென்னை மெட்ரோ ஃபேஸ் மெட்ரோ ரயிலுடைய ஃபேஸ் டூ, அதற்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அதுக்குண்டான நிதியை ஒதுக்கவில்லை. அந்த திட்டத்துக்குரிய ஒப்புதல்களை அவர்கள் ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அப்பொழுது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டு அரசு நம்முடைய மாநில நிதி நிதியிலிருந்து ஒதுக்கி அந்த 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 திட்டம் அந்த திட்டத்திற்கு தொய்வு வந்துவிடக் கூடாது என்று அந்த நிதியை அளித்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் ஒன்றிய அரசு அதுக்குண்டான நிதியை வழங்கினார்கள். இனியும் அவர்கள் அந்த மெட்ரோ திட்டம் இரண்டாவது பேஸுக்கு வழங்க வேண்டிய நிதி இனியும் பாக்கி உள்ளது. அது மட்டுமல்லாது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு பெரும் பெரும் ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்கும் வகையில் அந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம், அதற்குண்டான கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நிதியை கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல் ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அதனால் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பல நிதி நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. பல்வேறு திட்டங்களை, சிறப்பான திட்டங்களை நம்மளால் செயல்படுத்த முடியவில்லை. அது மட்டுமல்லாது இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம், நீங்க கிராம கன்னியாகுமரியிலிருந்து சென்னைக்கு வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு நீங்க எல்லா கிராமங்கள்லயும் நான் கிராமங்களுக்கு போகும்போது குறிப்பா தாய்மார்கள் வைக்கின்ற முதல் கோரிக்கை, ஐயா முன்னாடி மாதிரி இந்த நூறு நாள் வேலை திட்டம் இல்லையா, வேலை நாட்களையும் குறைச்சிட்டாங்க, அந்த ரூபா அந்த அந்த ரூபா வந்து சேர்றதுக்கு எங்களுக்கு நாளாகுது, பல பேருக்கு வந்து அந்த நூறு நாள் திட்டத்தில் வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாயிருக்கு சொல்லும் போது, அப்ப நான் அவங்ககிட்ட எடுத்து சொல்லும் பொழுது இந்த நூறு நாள் திட்டங்கிறது மண் ஒன்றிய அரசு, மத்திய அரசு, மோடி அரசுடைய அந்த திட்டம், அந்த திட்டம் அவங்க தான் இந்த அந்த அவங்க தான் இந்த திட்டத்துக்குண்டான நிதியை ஒதுக்கணும். நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியா இருக்கட்டும், நம்ம இந்தியா கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் தலைவர் வைகோ உட்பட நாங்க பலமுறை இதை ஒன்றிய அரசு கிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது வேலை நாட்களை நீங்க குறைக்க கூடாது, அந்த திட்டத்துக்கு உண்டான நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை நீங்க குறைக்க கூடாது அப்படின்னு பலமுறை நான் பல கிராமங்கள்ல அந்த தாய்மார்களை பதில் சொல்லியிருக்கிறேன். நான் நாங்க இப்போ என்னன்னா கடந்த நான்கு மாதங்களாக அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் அவங்க ஒன்றிய அரசு வழங்கவில்லை. அதனால இன்னைக்கு சம்பளம் அந்த நூறு நாள் வேலைக்கு செஞ்ச அந்த வேலை செஞ்ச அந்த அவங்களுக்கு தாய்மார்களுக்கு அந்த சம்பளத்தை கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. இதனால என்னன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம் குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியுடைய சிறப்பான மக்கள் நலப் பணிகளுக்கு ஒரு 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 தடையை உருவாக்குறதுக்காண்டி, இந்த அரசுக்கு வந்து ஒரு அவப்பெயர் உருவாக்குறதுக்காண்டி தொடர்ந்து ஒன்றிய அரசு இது போன்ற நிதியை வந்து நமக்கு நமக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராம இருக்கிறாங்க. வருகின்ற அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நான் நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அண்ணன் கலாநிதி வீராசாமி இருக்கிறாரு. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்த பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. நாங்க இந்த கூட்டத்தொடரில் நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி, அது இல்லாம இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தலை உருவாக்கும் வக்ஃபு போர்டு அந்த சட்ட திருத்தம், அது பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்களே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. பேருக்கு ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்னு சொல்லி பேருக்கு ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அதுல நம்முடைய இந்தியா கூட்டணி குறிப்பா எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை அவங்க எதுவுமே ஏத்துக்கல. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு நாற்பத்தி நாலு அமெண்ட்மெண்ட்ஸ்க்கு அந்த சட்ட திருத்தங்களுக்கு ஆட்சேபம் தெரிவிச்சிருக்கோம். அதுக்குண்டான விவாதம் விவாதத்துக்கு கூட அவங்க இடம் கொடுக்கல. இப்போ அவங்களே முடிவு பண்ணி இப்போ நாங்க அந்த வக்ஃபு போர்டு அந்த சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் அதை நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. கண்டிப்பா அதுக்குண்டான எதிர்ப்பு நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்திய இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நீங்க வக்ஃபு போர்டு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியா இருக்கட்டும், நாங்கள் ஓர் குரலாக நாங்கள் அங்கே நாடாளுமன்றத்தில் ஒலிப்போம் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.